ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அதிசயமான ஒரு மரத்துக்கு கீழே தான் நிற்கிறேன். நீங்கள் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து எதில் துணி போடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். மாட்டுத்தோல் இந்த இதில் எல்லாம் போடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் காட்டனு இப்படி வந்துருச்சு. இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜூட் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் நிற்கிற அதிசய மரம் என்ன அப்படின்னா, இந்த மரத்தில் வந்து இந்த மரத்தை கட் பண்ணி இதுலேருந்து துணி வந்து செய்கிறாங்க. இது வந்து பார்க்க லெதர் மாதிரியே இருக்குது. இந்த மரத்துக்கு பேர் ஃபிக் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி கட் பண்ணுவாங்கன்னா, இப்படி பாதியாக கட் பண்ணி இப்படியே கீழே வரைக்கும் கட் பண்ணி தோலை அப்படியே எடுப்பாங்களாம். மறுதடவை 8 மாசத்துல இது வளர்ந்துருமா, பட்டையாக எடுப்பாங்க. ஸோ அது எப்படி செய்கிறாங்க எல்லாமே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் யூடியூப்பில் போய் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், நான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அந்த க்ளோத்தில் செஞ்சது செம்மையாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.